வணக்கம், உங்கள் ஆண்டனி ராஜ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பல்சர் வண்டி தான். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் லைட் வந்து தொடர்ச்சியாக வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நியூட்ரல் லைட்டு வந்து எரியுது, பேட்ரி வந்து கரெக்டாக காமிக்குது, எல்லாமே கரெக்டாக காமிக்குது. ஆனால் வண்டியை வந்து நம்ம கில் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோ. ஸ்டார்ட் பண்ணோம்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆஃப் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து கொஞ்சம் நம்ம அதுக்கடுத்து திரும்ப ஆஃப் பண்ணிவிட்டு சாவியை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப சாவியை ஆன் பண்ணி திரும்ப வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 3 செகண்ட் அல்லது 4 செகண்ட் தான் வண்டி வந்து ஓடுது, திரும்ப வந்து ஆஃப் ஆயிடுது. அதான் இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட்டு. சரின்னு சொல்லிட்டு நம்ம மெக்கானிக் நண்பர் தான் இந்த வண்டியை நம்மகிட்ட வந்து கொண்டு வந்தார். நம்மளும் ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்த்தோம், என்ன ப்ராப்ளமாக இருக்கும், பெட்ரோல் இறங்குதா எல்லாமே செக் பண்ணி பார்த்தா பெட்ரோல் ப்ரெஷர் எல்லாமே நான் கேஜி போட்டு போய் செக் பண்ணி பார்த்ததில் ப்ரெஷர் கேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் வண்டி வந்து இந்த கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. சரின்னு நம்ம தொடர்ச்சியாக வந்து அடுத்து என்ன செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிலேலாம் செக் பண்ணி பார்த்தோம், பீஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம், எல்லா பீஸும் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இன்ஜெக்டர், இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்டர் வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு. இன்ஜெக்டர் வந்து பிளாக் ஆகிருக்கு. அதனால் இன்ஜெக்டரை வந்து நம்ம தனியாக கழட்டி மேனுவலாக வந்து அதை க்ளீன் பண்ணி போட்டிருக்கு. ரெண்டாவது அந்த மேப் சென்சார் அதில் வந்து கொஞ்சம் டஸ்ட் இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணி போட்டிருக்கு. போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா கரண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருந்துச்சு. என்னடா கரண்ட் கம்மியாக வருதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம்னா அதில் வந்து அந்த பவர் காயில் வந்து கொஞ்சம் மாஸ் பெர் அந்த தூர் கொஞ்சம் ஏறி இருந்துச்சு. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கி செஞ்சுட்டு அடுத்து வண்டி எல்லாத்தையும் மாட்டிட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா வண்டி வந்து பக்காவாக இருக்குது. கரெக்டாக அந்த லைட் எல்லாமே பக்காவாக ஆஃப் ஆயிடுது. இப்போ வந்து வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து சூப்பராக அரெஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி நீங்களும் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்கணும் எல்லாத்தையும். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.